வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது செவ்வாய் தோஷம். அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். செவ்வாய் தோஷம் எதனால் வருகிறது? செவ்வாய் தோஷம் காரணமாக இன்றைக்கு பலரும் பல்வேறு பாதிப்புகளுக்கு ஆளாகி வருவதை கண்கூடாக நாம் பார்க்கலாம். செவ்வாய் தோஷத்தினால் தகுந்த வரன் கிடைக்காமல் திருமண வயதை கடந்து முதிர்கன்னியாக பல பெண்கள் திருமணமாகாமல் இருப்பதையும், வாலிப வயதை இழந்து நாற்பது வயதுக்கு மேலான பல ஆண்கள் உள்ளனர். இதற்கு என்ன காரணம், எதனால் செவ்வாய் தோஷம் வருகிறது என்று அறிந்து கொள்ளலாம். தோஷம் வருவது எப்படி? பொதுவாக ஒருவருக்கு தோஷம் எதனால் ஏற்படுகிறது என்றால் அவரது முன்ஜென்ம பாவ வினையும் தற்போதைய பிறவியில் தெரிந்தும் தெரியாமலும் செய்கின்ற பாவங்களால் தோஷம் ஏற்படுகிறது. குறிப்பாக முன்ஜென்மத்தில் செய்த தீய செயல்களே ஒருவருக்கு தோஷமாக மாறுகிறது என்று புராணங்கள் கூறுகின்றன. முன் ஜென்மமாக இருந்தாலும் சரி, இப்பிறவியாக இருந்தாலும் சரி, யாருக்கொருவர் உடன் பிறந்த சகோதர சகோதரிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் செயலை செய்தாலும், அவர்களை ஏமாற்றி நயவஞ்சகமாக அவர்களது உடைமை சொத்துக்களை அபகரித்தாலும் செவ்வாய் தோஷம் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் நிலம், தோட்டம், வீடு, அலுவலகம் போன்ற இடங்களை அபகரிப்பது, ஏமாற்றி அநியாய விலைக்கு விற்று குறைந்த தொகையை கொடுப்பது, போலி பத்திரம் மூலமாக சொத்துக்களை ஏமாற்றுவதன் காரணமாகவும் செவ்வாய் தோஷம் ஏற்படுகிறது. தோஷத்தை தீர்ப்பது எப்படி? செவ்வாய் தோஷத்துக்குரிய கடவுள் அங்காரகன் ஆவார். இந்த அங்காரகனின் அதிபதி முருகப்பெருமான் என்பதால் செவ்வாய் தோறும் முருகப்பெருமானை செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட செவ்வாய் தோஷம் உடனடியாக தீரும். மேலும் செவ்வாய் தோஷத்தை தீர்ப்பதற்காக கோயிலான மதுரை சிலைமான் அருகே பசியாபுரத்தில் வீற்றிருக்கும் சடாச்சரம் முருகனை வணங்குவது சிறப்பாகும். சடாச்சர முருகனிடம் ஆறு செவ்வாய்க்கிழமைகள் தோறும் எலுமிச்சை தீபமேற்றி வழிபட உடனடியாக செவ்வாய் தோஷம் தீரும். அதனால் தந்தைக்கு உபதேசம் செய்த தகப்பன் சுவாமி என்றும் ஞான பண்டித சுவாமிகள் என்றும் அழைக்கப்படுகிற முருகனுக்கு வீட்டில் அல்லது கோயிலில் விளக்கேற்றி வழிபடுவதால் விரைந்து செவ்வாய் தோஷம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை நடத்தலாம். முருகப்பெருமானுக்கு மட்டுமல்லாது செவ்வாய்க்கிழமை என்று ராகு காலத்தில் துர்க்கைக்கு பதினோரு வாரங்கள் தொடர்ந்து விளக்கேற்றி வழிபட்டு வந்தாலும் செவ்வாய் தோஷத்தை போக்கலாம்.
செவ்வாய் திசை நடப்பவர்கள் வழிபட வேண்டிய கோயில். மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு அவரது உழைப்பும் திறமையும் ஒரு காரணமாக இருந்தாலும் நேரமும் காலமும் கூட ஒத்துழைப்பாக இருந்தால் மட்டுமே நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். அதற்கு உதாரணமாக வாழ்வில் வெற்றி பெற்றவர்கள் பலரும் நாம் காணலாம். அவ்வாறு ஒருவரது முன்னேற்றத்திற்கு தடை ஏற்படுத்தக்கூடிய காலங்களை ஜாதகம் கணிப்பது குறிப்பிடத்தக்கது. அத்தகைய தடைகளில் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் பாதிப்பு மிக முக்கியமானது. அதையடுத்து செவ்வாயின் பாதிப்பை போக்கவும் செவ்வாய்க்குரிய ஒன்பதாம் தேதியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டியது குறித்தும் பார்க்கலாம். நவசாதனங்கள். தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே ஒன்பத்துவேலி கிராமத்தில் உள்ள வன்மீகநாதனார் கோயில் குடமுருட்டி ஆற்றங்கரையோரம் உள்ளது. காவிரி டெல்டா பகுதியில் சோழ மன்னர்கள் கட்டிய எண்ணற்ற கோயில்களில் சோமக்கலா அம்பாள் சமேத வன்மீகநாதர் கோயிலும் ஒன்றாகும். தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து கண்டியூர் வழியாக திருக்காட்டுப்பள்ளிக்கு செல்லும் பேருந்தில் சென்று பாம்பாளம்மன் கோயில் நிறுத்தத்தில் இறங்கி வன்மீகநாதனார் கோயிலுக்கு செல்லலாம். ஜோதிட வல்லுநர்களும் கணித மேதைகளும் பண்டைய காலத்தில் வாழ்ந்த தலமே ஒன்பத்து வேலியாகும். நவாம்சம், நவநீதிகள், நவபாஷணம், நவமூலிகைகள், நவச்சாரம், நவக்கற்கள், நவஜோதிகள், நவசக்திகள் போன்ற ஒன்பது வகையான நவசாதனங்கள் பொங்கி பொழியும் தலமாக ஒன்பத்து வேலி கிராமம் உள்ளது. அதனால் ஜோதிடர்கள், குறிப்பாக எண்கணித ஜோதிடர்களும் நாடி கைரேகை ஜோதிடர்களும் வழிபட வேண்டிய தலமாக வன்மீகநாத சுவாமி கோயில் உள்ளது. செவ்வாய் திசை ஒன்பத்து வேலியில் அருள்பாலிக்கும் வன்மீகநாதனார் புற்றில் இருந்து தோன்றிய சிவலிங்கம் என்பதால் வன்மீகநாதர், வான்மேகநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். செவ்வாய்க்குரிய எண் ஒன்பது என்பதை அடுத்து ஒன்பதாம் தேதி பிறந்தவர்கள் இந்த தலத்தில் வழிபாடு செய்வது சிறப்பு. அதனால் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி உள்ளவர்கள் ஒன்பது வேலி வன்மீகநாதரை வழிபட்டால் நல்ல வளமான வாழ்க்கை கிடைக்கும். இக்கோயிலில் இருந்து நட்சத்திர கோள்களை தரிசனம் செய்வதால் நல்ல நினைவாற்றல் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. விஞ்ஞான வளர்ச்சி பெறாத பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே ஒன்பத்து வேலி வன்மீகநாதனார் சுவாமி கோயில் இருந்து வானில் விசேஷமான முறையில் நட்சத்திரங்களை காண்பதற்கு வசதிகள் இருந்ததாக கூறப்படுகிறது. பலன்கள்: செவ்வாய் கிரகத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் மட்டுமின்றி எதிர்மறை சிந்தனைகள் கொண்டவர்களை ஏற்படும் திருஷ்டி தோஷங்கள் போன்றவையும் நீங்கும். அத்துடன் இங்குள்ள வனதுர்க்கைக்கு எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றி வழிபட்டு வர தீவினை கோளாறுகள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது.
மேலும் இக்கோயிலில் மட்டுமே பதினெட்டு கைகளை கொண்ட வனதுர்க்கை உள்ளது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் வனதுர்க்கைக்கு நடைபெறுகின்ற பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு செவ்வாயால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்பது ஐதீகமாகும். அதனால் வனதுர்க்கை பூஜையில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கை வாரந்தோறும் அதிகரித்து கொண்டே செல்வது இத்தலத்தின் சிறப்பாகும். ஒன்பத்தி வேலி வன்மீகநாதரை வழிபட செவ்வாய் கிரகத்தின் பாதிப்புகளில் இருந்து நிவாரணம் பெறலாம் என்பதை அடுத்து செவ்வாய் கிரகத்தின் பாதிப்புகளை தடுத்து நிறுத்தும் வல்லமை கொண்ட கருங்காலிக்கட்டை மாலை, வளையல் போன்ற பொருட்களை வீட்டில் வைத்திருப்பது சிறப்பாகும். செவ்வாய் தோஷத்தை போக்கும் நிரஞ்சன தீபம். தோஷங்களின் பல்வேறு விதமான தோஷங்கள் இருக்கையில் ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் அவருக்கு திருமணம் நடைபெறுவது கால தாமதமாகும். அதனால் செவ்வாய் தோஷம் நீங்குவதற்காக பலரும் பலவிதமான பரிகாரங்கள் செய்வதுண்டு. அவற்றில் நிரஞ்சன தீபம் வழிபாடும் ஒன்றாகும். அதையடுத்து அதன் விவரம் குறித்து அறிந்திடுவோம். நிரஞ்சன தீபம். செவ்வாய் தோஷம் நீங்குவதற்காக செவ்வாய் தோறும் துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுவர். இன்னும் சிலர் அதற்காக பரிகார ஸ்தலத்திற்கு சென்று வழிபடுவர். ஆனால் எல்லோராலும் அவ்வாறு பரிகார ஸ்தலத்திற்கு செல்ல முடியாத நிலையில் மிக எளிமையான முறையில் செவ்வாய் தோஷத்தை போக்கலாம். நரசிம்மருடன் மகாலட்சுமி தாயாரும் சேர்ந்தபடி எழுந்திருக்கும் பெருமாள் கோயிலில் தேங்காய் கொண்டு தீபம் ஏற்றுவதை நிரஞ்சனா தீபமாகும். ஒரு வாழை இலை அல்லது எவர் சில்வர் தட்டில் புழுங்கல் அரிசி அல்லது பச்சரிசியை பரப்பி அதன் மீது ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதனால் செவ்வாய் தோஷம் மற்றும் செவ்வாய் தோஷத்தால் ஏற்பட்ட திருமண தடை விலகுவதாக நம்பிக்கை. மேலும் கடன் பிரச்சனை, காவல் மற்றும் நீதிமன்ற வழக்கு, வீடு நில பிரச்சனைகள் போன்றவற்றைகளுக்கும் தீர்வு காண முடியும். நரசிம்மரின் இடது மடியில் அமர்ந்திருக்கும் மகாலட்சுமி பெருமாளின் தோளில் கை போட்டிருப்பதுடன் பெருமாள் மீது வைத்த கண்ணை திரும்பாமல் இருப்பதாக கருதப்படுகிறது. மேலும் பக்தர்களின் குறையை உடனடியாக தீர்த்து வைக்கும்படி பெருமாளிடம் தாயாரும் வேண்டுவதாக கூறப்படுகிறது. நரசிம்மர் இல்லாத பெருமாள் கோயில்களில் தாயார் சன்னதியில் இந்த தீபம் ஏற்றி வணங்குவதும் சிறப்பை கொடுக்கும். தங்கள் கோரிக்கை எதுவானாலும் அவற்றை மனமுருகி கூறி வழிபாடு செய்து ஒரு செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் இவ்வாறு நிரஞ்சன தீபம் ஏற்றி வர தடைகள் நீங்கி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தொழில் வளம் சிறந்து லாபம் அதிகரிக்கும். வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும்.
வேலை இல்லாதவர்களுக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கும் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறந்த பரிகாரமாகும். இவ்வாறு தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபடுவதை கோயிலில் மட்டுமே செய்ய வேண்டும். எக்காரணம் கொண்டும் வீட்டில் இதை செய்யவே கூடாது. மகாலட்சுமி தாயாருடன் சேர்ந்திருக்கும் நரசிம்ம பெருமாள் கோயிலில் நிரஞ்சன தீபம் ஏற்றுவதால் செவ்வாய் தோஷம் நீங்கும் என்பதை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அறிந்திட செய்யுங்கள்.